பெண்கள் வளையல் அணிந்து தொழுவது கூடுமா, சத்தம் கேட்பது? இதுல விஷயம் முதலாவது என்னன்னு சொன்னால், பெண்கள் அதாவது தொழுகிற நேரத்தில் இந்த வளையல் அணிஞ்சா சத்தம் கேட்குமே அப்படின்றது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன். வளையல் சவுண்டை விட எது சத்தமாக இருக்குன்னு சொன்னால், இன்றைக்கு நம்ம மகரிப்லே சாலை பார்த்தோம், பின்னால் வந்து பிள்ளைகள் சவுண்ட் அல்ல கூட, அவங்க அதாவது பெண்களுடைய சத்தம் தான் கூட. ஆனால் அவங்கவங்களாம் சத்தம் போடணும் மட்டும் பேசலை, எனக்கு தெரியுது அது பேச வேணாம்னு சொல்லிக்கிறாங்க போல, எல்லாரும் பேசுறாங்க, விளங்கிட்டா? இதுதான் அங்குள்ள பிரச்சனை. நம்ம பார்த்தது என்னன்னு சொன்னால், பேச வேண்டாம் என்று சொல்லியிருப்பதை போன்று எல்லாரும் பேசுறதா இங்க சவுண்ட் என்ன செய்யுது, மேலுக்குனால அவசரமா என்ன செஞ்சிருது, கீழே வந்துருது. அப்ப அவங்க என்ன நினைக்கலன்னு சொன்னா, கொஞ்சம் சத்தம் வரக்கூடாது அப்படின்றத கொஞ்சம் நினைக்கல, அதனால பெரிய சத்தமா என்ன செஞ்சது இருந்தது. ஆனால் இதுல ஒரு தபீஅத் நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். ரசூல் அவங்கள்ட்ட பெண்கள், ஒரு பெண் வந்து கேட்கிறா, அல்லாஹ்வின் தூதரே, ஆண்கள் தான் அவங்களோட எல்லா இடத்துலையும் இருக்கிறான், மார்க்கம் படிக்கலாம், அது போகலாம், ஜிஹாத்ல இருக்கிறான், இல்லை எங்களுக்கு மார்க்கம் படிக்க வழி இல்லையே என்று. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளோ அழகா மஸ்ஜித் நபவி இருந்து மௌஇது குன்ன பைத்து ஃபுலான்னாங்க. உங்களுடைய இடம் இந்த வீடு நாங்க ரசூலா, உங்களுடைய இடம் இந்த வீடு அப்படின்னு ரசூலாங்க சொன்னாங்க. காரணம், இவங்க தப்பிடுவாங்க, ஆண்கள் பிள்ளையை கொடுத்து அதை கொடுத்து எல்லாம் கொடுத்து ஒரே ஓட்டமாக ஓடிடுவாங்க. அகப்படுறது யாரு? அவங்க. அதனால் அவர்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்? இதையும் மெயின்டைன் பண்ணணும், இதுக்கும் கட்டுப்படணும், சரியா? இதை மற்றவன்ட்ட சொல்லணும், ஏன் பிள்ளை அழுகுதுன்னு பக்கத்துல ஒரு ஆள் கேட்பா, அதுக்கு விளக்கமும் சொல்லணும். எதுவும் சொல்லாம இருந்தா வந்து முகத்தை முறிச்சிட்டு போனாங்கன்னு பேசுவாங்க. இப்படி ஆயிரம் சிக்கலுக்குள்ள என்ன செய்யும் பெண்களுக்கு அந்த நிர்பந்தம் வரும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இனி அதுகுலு ஃபி ஸலாத்தி ஃப உரீது அன் உதீல ஃபீஹா, நான் உதீலஹா, நான் வந்து அந்த தொழுகை நீட்ட நினைச்சு ஒரு தொழுகைக்குள்ள போறேன், ஆனாலும் நாங்க வந்து பிள்ளையுடைய பிள்ளைகளுடைய சத்தம் கேட்குது எனக்கு, குரல், அவங்க சத்தம் விடுறாங்க. எனவே தஜவ்வஸு ஃபி ஸலா, தொழுகையில நான் என்ன செய்கிறேன், சுருக்கமா என்ன செஞ்சிடுறேன், தொழுகையை முடிச்சிடுறேன் அப்படின்றாங்க. அதனால ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு நிம்மதியா இருக்கிறதுக்காக வேண்டி மா இது குன்ன பைத்து ஃபுலான், என்னுடைய வீடு என்று ரசூல் சொன்னாங்க. எங்க பள்ளியில தடை இல்லை, பள்ளியில வந்து தொழுகையோ மார்க்க உரையோ படிக்கிறது எதுவுமே தடை இல்லை. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி ஒரு வழி என்ன செஞ்சாங்க, காட்டினாங்க. அதனால சத்தமிடக்கூடாது என்ற பகுதியில் பெண்கள் கொஞ்சம் கவனம் எடுக்கணும். வேண்டாம், பள்ளிகள் நம்ம எல்லாரும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடம் என்பதனால. அதே நேரம் முழுமையாக குற்றம் பிடிக்கவும் முடியாது என்ற பகுதியை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அதனால இதை ஞாபகப்படுத்தி சத்தம் என்ன சம்பந்தமாக வரதுனால. இப்போ அடுத்து என்னன்னா வளையல், வளையெல்லாம் போட்டால் சலங்கையெல்லாம் போட்டு நம்ம என்ன செய்யறோம், அதாவது தொழுகிறோம், சத்தம் வந்தால் பிரச்சனை, எந்த பிரச்சனையும் இல்லை, அதனால எந்த இதுவும் கிடையாது. ஆனால் ஒரு அஜ்னபியான ஆண் என்ன செய்யறாரு, இருக்கிற அஜ்னபியான ஆண்கள் இருக்கிற நேரத்தில் பெண்கள் ஓசை எழுப்பக்கூடாது. பெண்களுடைய அந்த சலங்கை ஓசை, அதாவது அழகு ஓசைன்னு சொல்லலாம் அது. அதாவது ஆண்களுடைய எண்ணத்தில் அந்த பெண்கள் சம்பந்தமான ஈர்ப்பு வரக்கூடிய மாதிரியான ஓசைகள் அதெல்லாம். ஒரு பெண் பேசுறது சாதாரணமாக நடந்து கொள்வது வேறு, ஆனால் இந்த மாதிரியான சலங்கை, இந்த ஓசை, அதாவது இது போன்ற விஷயங்களுக்கான அந்த ஓசைகள் வருவது என்பது நம்ம அஜ்னபியான ஆண் இருந்தால் தவிர்க்கணுமே தவிர மற்றபடி வீடுகள் என்னது எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத பெண்கள் மட்டும் இருக்கக்கூடிய இடத்துல எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. காரணம் பொதுவான குர்ஆன் வசனங்கள் ஹதீஸ்கள் அதைத்தான் சொல்லுது. அடுத்தது.